வணக்கம். ஸ்ரீ சென்னியம்மன் ஜோதிடநிலையம். உங்களின் வாழ்க்கை துணை எப்படி இருப்பார்கள்? அதை ஏழாம் பாவகத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தோட காரகத்துவத்தில் உங்களோட வாழ்க்கை துணை அமையும். அல்லது ஏழாம் பாவக அதிபதி எங்கே இருக்கிறாரோ, அவர் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்காரோ அந்த சுபாவத்திலையும் உங்கள் திருமண துணை வந்து அமைவார்கள். ஒரு சிலருக்கு திருமண தடை ஏற்படும். அந்த திருமண தடை ஒரு சில கிரகங்களால் ஏற்படும். என்னென்னா ஏழில் சூரியன் நிற்கிறாரு, ஏழில் செவ்வாய் நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா திருமண தடை தாமதங்கள் ஏற்படும். அந்த திருமண தடை தாமதத்தில் அந்த கிரகத்தில், அதாவது உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு உண்டான பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சரியாக வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களின் வாழ்க்கை துணை எப்படிப்பட்டவங்க, அவங்கள பற்றி என்னெல்லாம் நீங்கள் விசாரிக்கணும். அதே போல் வந்து நீங்கள் ஏழில் நிற்கிற கிரகத்திற்கு அந்த கிரகத்திற்கு உண்டான பரிகாரம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.